ஆனது 2500 வருஷத்துக்கு முன்னர் கண்டகி தீர்த்தம்.
எல்லா உறவுகளுக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் RJ Yathursan Siva. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலே அல்லது உலகிலே பிரசித்தி பெற்ற ஆலயமாக கருதப்படுகின்ற 5 ஈச்சரங்களிலே ஒரு ஈச்சரமாக கருதப்படுகின்ற நகுலேஸ்வர ஆலயத்துல தான் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியில நகுலேஸ்வர ஆலயத்தினுடைய வரலாறு என்ன, இங்கு என்னென்னலாம் காணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கீரிமலை இலங்கை தீவின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் குன்றும் நன்னீரும் கொண்ட ஒரு புண்ணிய தலமாகும். இங்கு வரலாற்று புகழ் வாய்ந்த நகுலேஸ்வர சிவாலயமும் கனிம நீரூற்றும் அமைந்திருக்கின்றதாம். கீரிமலையினுடைய அமைவிடம் கீரிமலை யாழ்ப்பாண நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வடக்கேயும், காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திலிருந்து 2 மைல் மேற்கேயும், பலாலி விமான நிலையத்திலிருந்து 6 மைல் மேற்கேயும் அமைந்துள்ளதாம். கீரிமலையின் வடக்கே பாக்கு நீரிணை கடல் அமைந்திருக்கிறது. கிழக்கே மாவிட்டபுரம், தெற்கே கருகம்பனை, மேற்கே இளவாலை ஆகியன இதன் எல்லை கிராமங்கள் ஆகும். கீரிமலையின் நிலமட்டம் இதன் அயல் கிராமங்களை விட சிறிது உயர்ந்துள்ளதாம். கடற்கரையானது முருகைக்கல் பூச்சிகளினால் உண்டாகும் கடற்பாறைகளினால் அமைந்திருக்கின்றதாம். கீரிமலை என பெயர் வர காரணம், இங்குள்ள நன்னீரூற்றில் கீரிமுகம் கொண்ட ஒரு முனிவர் தீர்த்தமாடி இங்குள்ள குன்றில் தவமிருந்து கீரிமுகம் மாறப்பெற்றார். இதனால் இத்தலம் கீரிமலை என அழைக்கப்பட்டு வருகிறது என்பது கர்ண பரம்பரை கதையாகும். கிபி 8ஆம் நூற்றாண்டில் குதிரை முகத்தை கொண்ட மாருதப்புரவல்லி எனும் சோழ இளவரசி இங்கு தீர்த்தமாடி தனக்கிருந்த குதிரை முகம் மாறப்பெற்றார் எனவும் வரலாறு கூறுகிறது. இங்குள்ள கோயில்கள் கடற்கரை சித்தி விநாயகர் கோயில், மாரியம்மன் கோயில், குழந்தை வேட்சுவாமி சமாதி சிவாலயம், சுப்பிரமணியர் ஆலயம், காசி விஸ்வநாதர் கோயில், கிருஷ்ண கோயில்கள் என்பன அமைந்திருக்கின்றதாம். இதனைச் சூழவுள்ள மடங்கள் சிராப்பர் மடம், வைத்திலிங்கம் மடம், கிருஷ்ணபிள்ளை மடம், பிள்ளையார் கோயில் மடம், நாராயண பூடர் புண்ணிய தர்ம மடம், துறவிகள் ஆச்சிரமம் என்பன இதனை சுற்றி இருக்கிறதா.
ஆனது 2500 வருஷத்துக்கு முன்னர் கண்டகி தீர்த்தம் என அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் தென்னிந்தியாவில் ஒரு வேடுவ முனிவர் ஒரு ஆள் வசித்து வந்தவர். அந்த வேடுவ முனிவர் வந்து ஒரு பாவம் செய்ததால் அவருக்கு கீரிமுகமாக மாறினது. அந்த கீரிமுகம் நீங்காம பல ஆலயங்கள் வழிபாடு மேற்கொண்டும் அந்த முனிவருக்கு கீரிமுகம் நீங்கியில்லை. அதற்கு பிறகு ஒரு தவச்சொல் முனிவருன்ற வாக்குமூலத்தின்படி கடல் நீரும் கடல் நீரும் நன்னீரும் சேர இடம் வடபகுதியில் இருக்கு. அதில் நீ சென்று நீராடினின்னு சொன்னால் உன்னுடைய கீரிமுகம் நீங்கும் என சொன்னதை கேட்டு அந்த தவச்சொல் முனிவர் என்ற வாக்குமூலத்தின்படி அந்த முனிவர் பாக்கு நீரூடாக வந்து இப்பிரதேசத்தில் வந்து நீராடினார். இந்த நீராடியதால் அவருக்கு வந்து இதில் வந்து கீரிமுகம் நீங்கினது. அவற்றை கீரிமுகம் நீங்கினதால் இந்த இடத்துக்கு பேர் கீரிமலை என்று பேர் உருவானது. முந்தின பேர் நகுலேஸ்வரருக்கு திருத்தம்பலேஸ்வரன் சிவன் ஆலயம் என்று சொல்லுவினா. அப்போ அந்த கீரிக்கு ரெண்டு பேருக்கு கீரி என்று சொல்லுவீனா, நகுலம் என்று சொல்லுவீனா. நகுல முகம் கொண்ட முனிவர் திருத்தம்பலேஸ்வரன் சிவன் ஆலயத்தை வழிபாடு செய்ததால கீரிமுகத்துக்கு தான் ரெண்டு பேர் இருக்கு, கீரியன்னு சொல்லுவீனா, நகுலமன்னு சொல்லுவீனா. அவர் நகுலமுகம் கொண்ட முனிவர் திருத்தம்பலேஸ்வரன் சிவனாலயத்தை வழிபாடு செய்ததால நகுலேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். அதே மாதிரி மாதுரபுர வள்ளி என்ன சோழ அரசனுடைய மகள், அவ ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்க தவத்தை போய் குழப்பினதால அவ அந்த சாபத்தினால, அவருடைய சாபத்தினால அவக்கு வந்து கும்ப நோயும் குதிரை முகத்தோடையும் இருந்தவ. அந்த கும்ப நோயும் குதிரை முகமும் நீங்காம அவ பல ஆலயங்களும் அவ வழிபாடு செய்து அவ அந்த குதிரை முகம் நீங்கியில்லை. அதற்கு பிறகு அந்த கீரிமுகம் நீங்கின செய்தியை கேட்டு நகுல முனிவர் என்ற ஆலோசனையின்படி அவ வந்து இப்பிரதேசத்துல அவ வந்து நீராடிட்டு மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில் அடிக்கி போக அவாக்கு குதிரை முகம் நீங்கிட்டு. அதுல சமஸ்கிருதத்துல மா ஆண்டா குதிரை, குதிரை முகத்தை விட்ட இடம் மாவிட்ட புறம் என அழைப்பார். இதுல வந்து ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் பெற்ற இடம். இதுல வந்து ரெண்டு தண்ணி சங்கமிக்கிற இடம் என்று சொல்றோம். என்னத்தைன்னு சொன்னா இதுல வந்து ஊற்று நல்ல தண்ணி, அதாவது நிலாவர கிணறுன்னு சொல்லுவோம், ஆழ்வம் தெரியாத கிணறு. அந்த ஆழ்வம் தெரியாத கிணத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்க. அதுண்ட ஊற்று வந்து நல்ல தண்ணி இதுல வந்து கடலோட சேர்றது. அதால அந்த தீர்த்தத்துக்கும் இதுக்கும் சேர்ந்து இதுல வந்து குளிச்சா தோஷங்கள் நீங்கும் என ஒரு ஐதீகம். அதுல ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் கிடைச்சதால இதுல வந்து குளிச்சா நாகதோஷங்கள், சனி தோஷங்கள் அதுகளுக்கு இதுல வந்து குளிப்பினோம். அதே மாதிரி இங்க வந்து இந்தியாவில் காசி ராமேஸ்வரத்துல செய்கிற மாதிரி, அதாவது இப்போ இறந்தாக்களுக்கு பிதிர்க்கடன்கள் செய்கிற மாதிரி அங்காளி பில்டிங்கில் வந்து இறந்தாக்களுக்கு அந்திரட்டி கிரியல் நடக்கும். அந்திரட்டி கிரியா அங்காளி இந்த இஞ்சால கிடக்கிற பெரிய மடம் வந்து சாமி தீர்த்தமாடுற மடம். அங்காளி பக்கம் வந்து சின்ன மடம் வந்து இது அந்திரட்டி கிரியல் நடக்கிற இடம். அந்திரட்டி கிரியல் நடக்கிறதால இதில் வந்து இறந்தாக்களுக்கு பிதிர்க்கடன்கள் தர்ப்பணம் கொடுக்கறது அந்த இதுகள் செய்வீங்க. அடுத்தது அங்கால பார்த்தீங்கன்னா சிராப்பர் மடம் என்று சொல்லுவீங்க. முந்தின காலத்து அந்திரட்டிக்கு வாராக தூரம் இருந்து வருவீனம் தானே. இந்த சிராப்பர் மடத்தில் தங்கியிருந்து அதில் வந்து களைப்பாரி இங்கே வந்து இதை செய்வினோம். அதில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து மாட்டு வண்டியில் கட்டுறதுக்குரிய மாடுகள் தண்ணி குடிக்கிற தொட்டிகள் அது அப்படியான இதுகள் வந்து அதில் இருக்குது. அதில் பார்க்கலாம். நன்றி வேல்.
இவைதான் இன்றைய நாளுக்கான சிறப்பு பதிவுகளாக இருக்கின்றன. என்னுடைய காணொலி நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.